aanmeega parikaram நேயர்களுக்கு உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள். எனதருமை மீனராசி அன்பர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், வணக்கங்கள். பிறக்கிறது புதிய புத்தாண்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ். ஒரு பெரிய மாற்றம் வருமா அப்படின்னு நம்ம காத்துக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஒரு பெரிய வெயிலில் நடக்கிறவங்களுக்கு தான் நிழலுடைய அருமை தெரியும். மீனராசிக்காரங்களுக்கு தான் அந்த புத்தாண்டுடைய அருமை, ஒரு நல்ல ஆண்டாக பிறக்காதா அப்படிங்கிற அந்த ஏக்கம், அதனுடைய காரணம் உங்களுக்கு தான் புரியும். காரணம், ஏழரை சனி உங்களுக்கு வந்து பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான் வந்து ஏழரை சனி ஏற்கனவே தொடங்கிருச்சு. இந்த ஆண்டு ஜென்மத்துக்குள்ள சனி பகவான் வரப்போறார், என்ன நடக்க போதோ அப்படின்னு பலருக்கு பயம் இருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகள் நடக்க போகுது அப்படின்னு ஒரு வாக்கு வந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். உண்மை, உங்களுக்கு நன்மைகள் நடக்க போகுது. சனி பகவான் எப்படிப்பட்டவர்னு முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா போதும். மீனராசிக்காரங்களுக்கு சனி பகவான் லாபாதிபதி, லாபத்தை தரக்கூடியவன் சனி பகவான். அந்த லாபத்தை தரக்கூடியவன் சனி பகவான் ராசிக்குள்ளே வராருன்னா பல மீனராசிக்காரங்களுக்கு இப்போ உத்தியோக மாற்றம் கன்ஃபார்ம், சந்தேகம் இல்லை. சிலருக்கு நீங்கள் எதிர்பார்க்கிற உத்தியோகமே அமையும், சிலருக்கு நாடு விட்டு நாடு மாறக்கூடிய அளவிற்கு இருக்கும். ஆனால் லாபாதிபதியாக சனி இருக்கிறதுனால கிடைக்கக்கூடிய வேலை லாபமாக இருக்கும். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். கிடைக்கக்கூடிய வேலை நல்ல லாபமாக இருக்கும், அதில் நம்ம பயந்துக்கிட வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ வேலை மாற்றம்ங்கிறது கன்ஃபார்ம்ங்க. பலருக்கு வேலை மாற்றம் நிகழத்தாங்க போகுது மீனராசிக்காரங்களுக்கு. ஆனால் கிடைக்கிற வேலை நல்ல மாற்றமாக இருக்குமா ஏமாற்றமாக இருக்குமானா நல்ல மாற்றமாக இருக்கும். அது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம். இப்போ உங்கள் ராசிக்குள்ளே ராகு இருக்கார். பெரிய பெரிய எதிர்பார்ப்பு, வாழ்க்கையில் முன்னேறணுங்கிற துடிப்பு, இதெல்லாம் நடக்குமான்னு பார்க்கணும்னா குருவுடைய அருள் வேண்டியிருக்கு. குரு யார் உங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி. அப்போ பொதுவாகவே இந்த மீனராசிக்காரங்க ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ராகவேந்திரருக்கு விரதம் இருந்து தீபம் ஏற்றி அவரை வழிபடணும். பூஜ்யாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச்சா பிரஜதாம் கல்ப விரக்ஷாய நமதாம் காமதேனவேன்னு ராகவேந்திரர் வழிபாட்டை எப்பவுமே மீனராசிக்காரங்க இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கணும். அதுவும் ராசியில் ராகு உட்கார்ந்துருக்கார், ராசிக்கு அதிபதியான குரு பகவான் மூணாம் இடத்துல இருக்கார். அப்போ உங்கள் எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது. சில நேரங்களில் வாழ்க்கையில் எதிர்பார்ப்பை குறைச்சிட்டா வாழ்க்கை நல்லா இருக்குங்க. கட்டின மனைவிட்ட கணவர்கிட்ட ஒரு எதிர்பார்ப்பு வைக்கிறீங்க, எதிர்பார்ப்புப்படி அவங்க இல்லைன்னு ஒரு வருத்தமும் படுறீங்க. நம்ம எப்படி நினைச்சேன், நான் எப்படி வாழ வேண்டிய பொண்ணு, என் வாழ்க்கை இந்த கை அந்த ஆள் கையில் மாட்டிக்கிட்டு என் வாழ்க்கையே போயிருச்சே அப்படின்னு பல நேரம் வருத்தப்படுறீங்க. எதிர்பார்ப்புகளை குறைத்து கொள்ள வேண்டிய அவசியம் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இப்போ உங்களுக்கு உண்டு. மே மாதம் ராகு கேது வந்து பெயர்ச்சி அடைஞ்சிடுறாங்க. அதுக்கு முன்னாடி சனி பகவான் ராசிக்குள்ளே நுழைஞ்சிடுறாரு. குடும்ப வாழ்க்கையில் அமைதியாக போகணும்னு வச்சுக்கிடுங்க. சரிங்க, குடும்ப வாழ்க்கை ஒரு புறம், ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்காங்க, பிஸ்னஸ் பார்ட்னர் எப்படி இருக்காங்கன்னா, ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது நம்மள்ட்ட இருக்கக்கூடிய பிஸ்னஸ் பார்ட்னர் பல பிரச்சனைகளை உருவாக்குறவங்களாவே இருந்துக்கிட்டு இருக்காங்க. நிம்மதியாக பண்ணுற பிஸ்னஸ் அவங்களால போச்சு. சில பேர் நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு போயிட்டாங்க. அப்படிப்பட்ட அமைப்பு இருக்குது. இதிலிருந்து எப்படிங்க நாங்கள் தப்பிக்கிறது அப்படி தானே கேட்குறீங்க. குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. அஞ்சுல செவ்வாய் உட்காந்துருச்சு. குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. குலதெய்வத்தை வழிபட வழிபட மீனராசிக்காரர்களுக்கு நன்மை நடக்கும். அதே மாதிரி நம்ம நிகழ்ச்சியில் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம், மார்ச் மாதத்திலிருந்து மே மாதம் வரைக்கும் கவனமாக இருங்க அப்படின்னு சொல்கிறோம். பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் உலக மக்கள் எல்லாருக்கும் சரி, பாண்டி நாட்டு மக்களுக்கும் சரி, அது கவனமாக இருக்கணும்னு சொல்கிறோம். தென்பகுதியை சேர்ந்தவங்களுக்கு தமிழகத்தில் அப்படிப்பட்ட ஒரு காலம் அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டே இருக்கோம். இந்த காலகட்டத்தில் மீனாட்சி அம்மன் வழிபாடுங்க. அந்த மீனாட்சி அம்மனுடைய வழிபாடு எப்படிப்பட்ட துன்பங்களையும் போக்கும். மீனராசிக்காரங்க இப்போ மீனாட்சி அம்மன் வழிபாடு செய்யணும். மூணாம் இடத்துல குரு பகவான் இருக்காரு. முயற்சிக்கிற காரியங்கள் வெற்றி அடையும். அப்பப்போ மனசுல ஒரு குழப்பம் வந்துட்டு போகுது, சில நேரம் பயம் கூட வந்துட்டு போகுது. ஆனாலும் நீங்கள் கவலைப்படாமல் உங்கள் முயற்சியை பண்ணுங்க. மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு பொருளாதார ரீதியாகவும் உயர்வை கொடுப்பாரு. இன்னொரு புறம் உங்கள் முயற்சிகளில் வெற்றி கொடுப்பாரு. அது உங்களுக்கு நல்ல விஷயமா இருக்காரு. குரு நாலாம் இடத்துக்கு போக போறார். நாலாம் இடத்துக்கு போக போகிற குரு மே மாதம் பதினாலாம் தேதி அவர் நாலாம் இடத்துக்கு போன பிறகு உங்கள் உத்தியோகஸ்தானத்தை பார்ப்பாரு, நல்ல வேலை வாய்ப்பை கொடுப்பாரு. உங்கள் பிஸ்னஸ் விஷயத்தை பார்க்குறாரு, பிஸ்னஸில் பெரிய வளர்ச்சியை அவர் உண்டாக்கி கொடுப்பாரு. இதெல்லாம் பெரிய யோகமாக இருக்குது. என்ன தடை வந்தாலுங்க அந்த தடையை மீறிக்கிட்டு நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க. தடை வராதுன்னு நான் சொல்லலை, பிரச்சனைகள் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் பிரச்சனைகளை தாண்டி சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றலை கடவுள் நமக்கு கொடுத்தா போதுமே. பகல்னு ஒன்று இருந்துச்சுன்னா ராத்திரி ஒன்று வரத்தாங்க செய்யும், அதை யாரும் மறுக்க முடியாது. ஆனால் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் நமக்கு வேணும்னா பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை இந்த ஆண்டு இறைவன் நமக்கு தரப்போகிறான். குறிப்பாக ஒன்பதாம் இந்த ஆண்டுடைய கூட்டுத்தொகையான ஒன்பதாம் எண்ணுக்கு அதிபதியான செவ்வாய் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறதுனாலே இந்த ஆண்டு உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு. இது நாள் வரை வராதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்த சொத்து வந்துடும். ரெண்டாவது விஷயம், அலுவலகத்தில் நல்ல பதவிகள் உங்களுக்கு வந்து சேரும். எனக்கு முக்கியமான பொறுப்பே கொடுக்கலங்க, என்னுடைய ஜூனியர்ஸ் கொடுத்துட்டாங்கன்னு புலம்பிட்டு இருந்தீங்களா, இப்போ நல்ல பொறுப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். மூன்றாவது, முருகப்பெருமானுடைய அனுக்கிரகத்தினால், நல்லா கவனிச்சுக்கோங்க, முருகப்பெருமானுடைய அனுக்கிரகத்தினால் குழந்தை பாக்கியம் வந்து சேரும். திருச்செந்தூர் கடலில் குளிக்கணும், நாழிக்கிணத்துல குளிக்கணும், முருகப்பெருமானை போய் தரிசனம் பண்ணணும், அங்கே விரதம் இருக்கணும். உங்களுக்கு நல்ல முறையில் குழந்தை பாக்கியம் உண்டாயிரும். திருமண வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கக்கூடியவர்கள் திருச்செந்தூர் முருகன் கோயிலில் இருக்கக்கூடிய நடராஜர் சிலைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ரதியையும் மன்மதனையும் வழிபடுங்கள். உங்கள் திருமண வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் தீரும். திருமணம் கைகூடாதவர்களுக்கு திருமணம் கூடி வரும்.
இதை நீங்கள் இந்த குறிப்பை எடுத்து வச்சுக்கோங்க. நாளைக்கு இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறது எந்த வீடியோவில் பார்த்தாலும் மறந்து போய் தேடிக்கிட்டு இருப்பீங்க. நடராஜர் சிலைக்கு பக்கத்தில் திருச்செந்தூர் கோயிலில் ரதி மன்மதன் அவர்கள் இருக்கக்கூடிய சிலைகள் இது இருக்குது பார்த்தீங்களா? ரதி மன்மதன் இருக்கிறார்களே, அவர்களை வழிபடுங்க, அவங்களுக்கு அர்ச்சனை பண்ணிக்கோங்க. கல்யாணம் கூடி வந்துடும். கல்யாண வாழ்க்கையில் பிரச்சனை இருந்தால் அது விலகி கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் ஏற்பட்டுரும். இந்த ஆண்டு பிறக்கிற போது ஒன்பதாம் இடத்திலிருந்து புதன் பத்தாம் இடத்திற்குள் நுழைகிறார். ஆண்டு பிறக்கும்போது ஒன்பதாம் இடத்தில் இருக்காரு. பிறந்த அன்னைக்கே பத்தாம் இடத்துக்கு புதன் போறாரு. இது மாணவர்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை கொண்டு வந்து கொடுக்க போகுது. கல்வியில் ஒரு நல்ல முன்னேற்றம் மாணவர்களுக்கு ஏற்படும். இளைஞர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். மீனராசி இளைஞர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு. இந்த ஆண்டு எந்த விஷயத்தை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கணவன் மனைவியிடம் ஒருத்தருக்கு எந்த ஒளிவு மறைவு இல்லாமல் நடந்து கொள்ளுங்கள். எந்தெந்த ரகசியத்தை நீங்கள் மறைக்கிறீங்களோ அந்த ரகசியத்தினால்தான் கணவன் மனைவி கடையில் பிரச்சனை வரும்னு இருக்குது. அதனால கணவன் மனைவி கடையில் ஒளிவு மறைவு இல்லாமல் நடந்து கொள்ளுங்கள். நல்ல நண்பர்களை எக்காரணம் கொண்டும் விட்டு விடாதீர்கள். நீங்கள் தவிர்க்கக்கூடாத விஷயம் இது. நல்ல நண்பர்கள் விலகி போகக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ஆண்டு இருக்குது. எக்காரணம் கொண்டும் நல்ல நண்பர்களை விட்டு விடாதீர்கள். முருகப்பெருமான் வழிபாடும் உங்களுக்கு பெரிய வெற்றியை தரப்போகிறது. இந்த ஆண்டு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வங்கள்னு சொல்லும்போது இரண்டு தெய்வங்களை குறிப்பிட்டு நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒன்று திருச்செந்தூர் முருகன், இன்னொன்று மதுரை மீனாட்சி. ஒரு புதன்கிழமை என்று மதுரை மீனாட்சியை வழிபடுங்கள். ஒரு வியாழக்கிழமை என்று திருச்செந்தூர் முருகனை வழிபடுங்கள். எல்லாம் வல்ல தெய்வங்கள் உங்களில் உங்கள் நெஞ்சங்களில் குடியிருந்து உங்களுக்கு நல்ல வாழ்க்கையை அமைத்துக் கொடுப்பார்கள்.